இந்தாப்பா ரொட்டி துண்டு சாப்பிடுப்பா.
ஏமா எப்ப கேட்டாலும் ரொட்டி துண்டே தரீங்க?
என்னப்பா செய்யுது, நம்ம இருக்கிற நிலைமைக்கு இதுதான்ப்பா கிடைக்கும்.
நம்ம எப்பவுமே இப்படிதான் இருப்போமாமா? நம்ம நிலைமை எப்பமா மாறும்?
தெரியலையேப்பா, ஏதாவது அதிசயம் நடந்தாதான்ப்பா மாறும்.
நடக்கும்மா.
எப்படிப்பா?
அம்மா, நம்ம வீட்டு பக்கத்துல பெரிய பங்களா இருக்குல்ல, அங்க நான் வேலைக்கு போட்டாமா?
அதெல்லாம் வேணாப்பா, உனக்கு படிப்பு தான்ப்பா முக்கியம். நீ படிச்சின்னா ஒரு நல்ல வேலைக்கு போய் இந்த குடும்பத்தை நீ காப்பாத்தணும்ப்பா. வேலைக்கெல்லாம் போவாதப்பா.
இல்லம்மா, நான் வேலைக்கு போயிட்டே படிக்கிறேம்மா.
உன்னால முடியாதுப்பா, வேணாப்பா.
இல்லம்மா, நான் பண்றேம்மா. அந்த காசு வந்தாதான் நம்மளால கொஞ்சமாவது சாப்பிட முடியும்.
அப்படியாப்பா, உன்னால முடியுமாப்பா?
ம்.
சரி, நீ போய் அங்க வேலை கேட்டு பாரு.
ஆ சரிம்மா.
எப்பா, உன்னை வேலை தானே செய்ய சொன்னேன், எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்க, உனக்கு பேசத்தான் வேலையா? எப்பா, உன்னை எங்க போய் வேலை தானேப்பா செய்ய சொன்னேன், நீ அங்கேயே நின்னுட்டு இருக்க. உங்களுக்கு வேலை கொடுக்கறது இல்லாத நீங்க வேலை செய்யறத பாக்குறது எனக்கு பெரிய வேலையா போச்சு. அங்க அங்க அங்கதான்.
ஐயா, ஏதாவது வேலை இருக்கா?
எப்பா, சின்ன பசங்களுக்குலாம் இல்ல வேலை இல்லப்பா, தொல்லை பண்ணாத போப்பா.
எஜமானி ஐயா, நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் செய்யறேன் ஐயா. அதான் இவ்வளவு பெரிய தோட்டம் வச்சிருக்கீங்களே, எனக்கு ஏதாவது ஒரு வேலை தாங்கண்ணே.
இந்த தோட்டத்துல இருக்கிற செடியெல்லாம் ரொம்ப பெருசாதான் வளர்ந்துருக்கு, நீ செடியெல்லாம் கட் பண்ணுவியா?
ஆ கட் பண்ணுவையா?
ஒழுங்கா வேலை செய்வியா?
ஆ வேலை செய்வையா.
வேலைக்கு வந்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க மாட்டியே.
இல்லைங்கய்யா இல்லைங்கய்யா.
இங்க சின்ன பசங்களுக்கு எல்லாம் சம்பளம் கிடையாது, 3 வேளை சாப்பாடு தான் போடுவேன், செய்வியா?
ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா.
உனக்கு வேணா 10-20 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு தர சொல்றேன், வாங்கிட்டு வீட்டுக்கு போ. ஒழுங்கா வேலை செய்யணும், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க கூடாது. ஒழுங்கா வேலை செஞ்சனாதான் உனக்கு அந்த 10 ரூபாய் கூட.
ஆ சரிங்கய்யா, நான் கண்டிப்பா செய்வேயா.
சரிப்பா, இந்த பையன் நல்லா வேலை செய்யறானான்னு பாத்துக்கோங்க. டேய் டேய், என்னடா வேலை செய்றீங்க? ஒழுங்கா வேலை செய்யுங்கடா. இவனுங்களை வச்சுக்கின்னு எனக்கு தலைவலி தான் வந்தது. டேய் டேய் டேய், ஒழுங்கா பாருங்கடா வேலைய.
ஐயா தர்ம பிரபு, தர்மம் பண்ணுங்க ஐயா.
எதுவும் இல்லம்மா, போமா.
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்நாள் என்ன மறக்கவே மாட்டீங்க ஐயா. தர்மம் பண்ணுங்க ஐயா.
உன்னை இப்பவே எனக்கு பாக்குறதுக்கு விருப்பம் இல்ல, இதுல வாழ்நாள் முழுக்கையா? ஒழுங்கா இங்க இருந்து போயிடு.
ஐயா சாப்பிட ஏதாவது கொடுங்க ஐயா.
ஏய் சரி சரி, தூ போ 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 இங்க போ. டேய், யாரா அந்த பிச்சைக்காரியை உள்ள விட்டது? அடிச்சு துரத்துறா அவளை வெளிய.
நம்ம கிட்ட இந்த 2 ரொட்டி துண்டு தான் இருக்கு, சரி சாப்பிடுவோம்.
ஐயா தர்ம பிரபு, சாப்பிட ஏதாவது கொடுங்கப்பா. சாப்பிட்டு 4 நாள் ஆகுதுப்பா.
என்கிட்ட இந்த 2 ரொட்டி துண்டு தான் இருக்கு, சரி நீங்களே சாப்பிடுங்க.
ஆ கொடுப்பா. தம்பி நீ நல்லா இருப்பப்பா, நல்லா இருப்ப.
பசிக்குது.
தம்பி, பசியோட இருந்த எனக்கு உன் 2 ரொட்டி துண்டு கொடுத்து என் பசியை ஆத்துனப்பா. உன் நல்ல மனசுக்காக என் கையில இருக்கிற அபூர்வமான ஒரு பொருளை உன் கையில தரேன். இந்தாப்பா, இது உன் கையில வச்சுக்கோ. இது உன் கையில இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமும் உனக்கு வராது. இது நீ கேட்டதெல்லாம் கொடுக்கும். உன் கஷ்டம் எல்லாம் மாறிடும்பா. உன் வாழ்நாள்ல உனக்கு பசியே இருக்காதுப்பா. நீ கஷ்டமே பட மாட்ட. நீ நல்லா இருப்பப்பா, நல்லா இருப்ப.
ஆண்டி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எங்க போனாங்க அந்த ஆண்டி? உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி இது நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குமா? சரி, எதுவா இருந்தாலும் நம்ம அம்மா கிட்ட சொல்லிட்டு செய்வோம். அம்மா, அம்மா,
என்னப்பா?
இங்க பாருமா.
என்னப்பா இது? வேலை செய்யற வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்துட்டியா?
அம்மா, இதுல எடுத்துட்டு வரலாமா?
எப்பா, வேலை செய்யற வீட்டுல தெரிஞ்சா என்னப்பா நடக்கும்?
அம்மா, நான் யார்கிட்ட இருந்தோ எடுத்துட்டு வரலாமா?
அப்ப இது யார் உனக்கு கொடுத்தது?
அம்மா, ஒரு வயசான அம்மா வந்தாங்கம்மா, பசிக்குதுன்னு சொன்னாங்க. என்கிட்ட இருக்கிற 2 ரொட்டி துண்டா கொடுத்த சாப்பிட்டுட்டு அவங்க இந்த தட்டை கொடுத்தாங்கம்மா. அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில பசியே இருக்காது, இந்த தட்டி நீ கேட்டதெல்லாம் கொடுக்கும்னு சொன்னாங்கம்மா.
அப்படியா? அப்போ இதுல ஏதாவது கேட்டு பாரு.
கேட்டதே கொடுக்கும் அச்சய பாத்திரமே. எங்க அம்மா உடம்பு சரியாகணும், நாங்க ஒரு பெரிய மாளிகை வீட்டுல இருக்கணும், எங்களுக்கு நிறைய காசு நகை பணம் எல்லாமே வேணும்.
ஏ டாலிஷ், நீ பெரிய பணக்கார பையன் மாதிரி ஆயிட்டடா.
அம்மா, நீங்களும் நிறைய நகைலாம் போட்டு ரொம்ப அழகா இருக்கீங்கம்மா. காசு, பணம், துட்டு, மணி மணி, காசு, பணம், துட்டு, மணி மணி. ஓ my God, என்னாலே நம்ப முடியலம்மா, நம்ம வீடு மாளிகை ஆயிடுச்சு.
ஆமா டாலிஷ், நம்ம வீடு பெரிய மாளிகை வீடாயிடுச்சு.
அம்மா, இந்த அச்சய பாத்திரம் நம்ம கேட்டது எல்லாத்தையும் தருதுமா. இப்ப நல்லா சாப்பிடுற ஐட்டமா கேட்கலாம்.
சரி சரி, எனக்கு சாம்பார் சாப்பாடு கேள.
அம்மா, எப்ப பார்த்தாலும் சாம்பார் தானா? நம்ம கிட்ட அச்சய பாத்திரம் கிடைச்சிருக்கு, நம்ம நல்லா பெரிய சாப்பிடுற ஐட்டமா கேட்கலாம். கேட்டதே கொடுக்கும் அச்சய பாத்திரமே. எங்களுக்கு pizza, burger, chicken fried rice, noodles, burger எல்லாமே வேணும்.
டாலிஷ், இது அரிய வகை பொக்கிஷம். இது யாருக்கிட்டே சொல்லாத. வெளியில யார்கிட்ட சொன்னா வந்து திருடிட்டு போயிடுவாங்க. நம்ம லாக்கர்ல வச்சு பூட்டிடுவோம்.
ஆ சரிம்மா.
அட என்னடா அது, நம்ம வீடு பக்கத்துல ஒரு ஓலை வீடு தானே இருந்தது, இப்ப என்னமோ பெரிய பங்களா இருக்கு. டாலிஷ் அவன் வீடு எங்க இருக்குன்னு தானே சொன்னா, வந்து பார்த்தா இவ்வளவு பெரிய பங்களா இருக்கு. டாலிஷ், டாலிஷ்.
எஜமானி ஐயா.
தம்பி, நான் இங்க டாலிஷ்னு ஒரு சின்ன பையன் வீடு தேடி வந்தேன்ப்பா. அவன் வீடு உனக்கு எங்க இருக்குன்னு தெரியுமா? நான் ஏதோ அட்ரஸ் மாதிரி வந்துட்டேன் போல இருக்கு.
முதலாளி ஐயா, நான் தான் டாலிஷ்.
டேய், நீ என்ன டாலிஷ்? நேத்தனோ ஏழை பையன் மாதிரி நின்ன, இனி நல்லா அழகா பணக்கார பையன் மாதிரி நிக்கிற.
அதுக்கு காரணம் இந்த அச்சய பாத்திரம் தான். இது கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கும்.
எப்படி டாலிஷ் இது?
என்கிட்ட ஒரு வயசான அம்மா பசிக்குதுன்னு சொன்னாங்க. என்கிட்ட இருக்கிற 2 ரொட்டி துண்டா உங்ககிட்ட கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு அதுக்கு பதில் என்கிட்ட இந்த அக்ஷய பாத்திரத்தை கொடுத்துட்டாங்க.
அட, அந்த வயசானவ ஃபர்ஸ்ட் என்கிட்ட இருந்து வந்திருந்தா நான் அப்பயே கொடுத்திருந்தேன்னா இந்த சட்டி எனக்கு கிடைச்சிருக்கும். இப்ப கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்க கிட்ட இருந்து இது திருடி எடுத்துக்கலாம். சரி, அதெல்லாம் விடு. நீ நாளையில இருந்து வேலைக்கு வரல?
இல்ல எஜமானி ஐயா, நான் நாளையில இருந்து வேலைக்குன்னா வர மாட்டேன். என்கிட்ட தான் இவ்வளவு பெரிய வீடு காசுனா இருக்கு, நான் எதுக்கு உங்ககிட்ட வேலைக்கு வரணும்?
சரி சரி, ஓகே, நான் கிளம்புறேன்.
ஆ சரி எஜமானி ஐயா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
சின்னது வில்லு அதுக்கு சொல்லி இவனோட தில்லு போயிட்டாரு.
ஏய், வேற நல்ல பாட்டா பாடுறா, சூப்பர் பாட்டா.
இதுதாம்மா எனக்கு தெரியும்.
ஏய், செம காமெடி இல்ல நம்மளோட சேனல்லாம். சரிப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுக்கிறேன்.
ஆ சரிம்மா.
ஓஹோ, இதுதான் இந்த அக்ஷய பாத்திரமா? இதை வச்சுதான் இவ்வளவு பெரிய வீடு கட்டிக்கிட்டு என்கிட்ட வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்றியா? இந்த அக்ஷய பாத்திரத்தை நான் எடுத்துட்டு போறேன். அதுக்கப்புறம் நீ எப்படி என்கிட்ட வேலைக்கு வராது இருக்கன்னு நானும் பாக்குறேன். ஐயோ, இதென்ன இப்படி எரியுது? இதுக்கெல்லாம் நம்ம மந்திரம் சொல்லணுமா? சரி, ட்ரை பண்ணுவோம். அண்டா கசம் அமகாசம். இதுல எவ்வளவு பெரிய நெருப்பு வந்தாலும் சரி, நானே பெரிய பருப்பு, என்னை எதிர்க்குமா இந்த நெருப்பு? இப்ப இதை எப்படி எடுக்கிறேன்னு மட்டும் பாரு. இது கடைசியா ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாப்போம். எவ்வளவு பெரிய பருப்பா இருந்தாலும் நெருப்புல வந்து ஆகணும். ஓடுறாங்க இருந்து.
சாலிஸ், ஏதோ சத்தம் கேட்கல,
அம்மா, அந்த அச்சய பாத்திரம் இருக்கிற ரூம்ல இருந்து சத்தம் கேக்குது.
யாரோ எடுக்க ட்ரை பண்றாங்க போல இருக்கு, வா போய் பார்க்கலாம்.
ஆ வாங்கம்மா. அம்மா, அக்ஷய பாத்திரம் எரியுதேம்மா.
இது எப்படிப்பா அணைக்கிறது?
தெரியலையே.
அட, உன் கைப்பட்ட ஒண்ணு அணைஞ்சிடுச்சு.
அம்மா, நான் நினைக்கிறேன் நல்லவங்களோட கைப்பட்டா இது எரியாது, கெட்டவங்களோட கைப்பட்டா எரியும்னு நினைக்கிறேம்மா.
ஆமா, இத திருட யாருப்பா வந்திருப்பா?
தெரியலையே.
உன்னோட முதலாளி தான் வந்திருக்கணும். அவருக்கு தான் நம்மள பார்த்த உடனே ஒரு பொறாமையா இருந்துச்சு.
ஆமாமா.
சரிப்பா, இத வச்சு நம்ம ஏழைங்களுக்கெல்லாம் நிறைய உதவி செய்யலாம்.
ஆ சரிம்மா.
டாலிஷ் ஆண்டி, டாலிஷ்.
என்ன முதலாளி ஐயா உங்க கையில கட்டு போட்டிருக்கீங்க?
நேத்து அடுப்புல பருப்பு வச்சேன், அது கைய சுட்டுடுச்சு.
ஓ, நேத்து அடுப்புல பருப்பு வச்சது நீங்க தானா?